இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 10வது அதிகாரமானது மோயிசன் ஆண்டவரிடமிருந்து மறுபடியும் அந்த 10 கட்டளையை பெற்ற அந்த விவரங்களை எடுத்து வைக்கிறது. முதன் முதலிலே ஆண்டவரிடமிருந்து சீனாய் மலையிலிருந்து அந்த 10 கட்டளையை பெற்று இந்த மக்கள் செய்த அந்த பாவத்தை நிமித்தம் அதை தூக்கி எறிந்து உடைத்தார். இப்பொழுது மறுபடியும் அந்த உடைத்த பலகைகளை போல மறுபடியும் ஒரு பலகை செய்து கொண்டு மேலேயே தூக்கிட்டு வா என்று அவரை அழைப்பதையும், அது மட்டுமல்ல, ஒரு கூடாரம், அந்த பலி செலுத்த தேவையான ஒரு சின்ன கூடாரத்தை செய்து அந்த பேழையை செய்து அந்த பேழையையும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கடவுள்கிட்ட போகிறார். மறுபடியும் கடவுள் அதை அந்த 10 கட்டளையை எழுதி திருப்பி கொடுப்பதை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, கடவுள் எவ்வாறெல்லாம் இந்த மக்களை வழி நடத்தினார், எங்கனமெல்லாம் அவர்களுக்கு பழுகி பெருக செய்தார் என்பதையும் இங்கு நாம் பார்க்கிறோம். கடவுள் எதையுமே எதிர்பார்க்காத கடவுள். இங்கே ஒரு வார்த்தையானது இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. புதிய ஒரு உள்ளத்தோடு, அதாவது உங்கள் உள்ளத்தை நீங்கள் விருத்த சேதனம் செய்யுங்கள், வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள். இந்த உங்கள் உள்ளத்தை நீங்கள் விருத்த சேதனம் செய்துங்கள். ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றம், ஒரு பார்வை. ஆம் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் எதிர்பார்க்கிறார். நம்முடைய உள்ளங்களை நாம் விருத்த சேதனம் செய்து புதிய உள்ளத்தினராய் கடவுளை நாம் அணுகி வர இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். அந்நாட்களில் ஆண்டவர் என்னை நோக்கி, முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொண்டு மலைமேல் ஏறி என்னிடம் வா. மரத்தாலான பேழையையும் உனக்காக செய்து கொள். நீ உடைத்து போட்ட முன்னைய பலகைகளில் இருந்த அந்த வார்த்தைகளையே நான் இப்பலகைகளிலும் எழுதுவேன். நீ அவற்றை பேழையில் வை என்றார். எனவே சித்தி மரத்தாலான ஒரு பேழையை செய்தேன். முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்தேன். அவ்விரு கற்பலகைகளையும் என் கையில் எடுத்துக்கொண்டு மலைமேல் ஏறினேன். சபை கூடியிருந்த நாளில் மலையில் நெருப்பில் நடுவிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு கூறிய அந்த 10 கட்டளைகளை முன்பு எழுதியது போலவே அப்பலகைகளில் எழுதி என்னிடம் கொடுத்தார்.
அப்பொழுது நான் திரும்பி மலையிலிருந்து இறங்கி நான் செய்திருந்த அந்த பேழையின் பலகைகளை வைத்தேன். ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டபடி அவை அங்கே உள்ளன. அதன் பின் இஸ்ரேல் மக்கள் பெனையாக்கானுக்கு அருகேயுள்ள பேரோத்திலிருந்து மொசெராவுக்கு பயணம் செய்தார்கள். அங்கே ஆரோன் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். அவர் மகன் எலெயாசர் அவருக்கு பதிலாக குருவானார். அங்கிருந்து அவர்கள் குத்கோதராவுக்கும் தொடர்ந்து பாய்ந்தோடும் ஆறுகள் உள்ள யோற்றுபாத்தாவுக்கும் பயணம் செய்தார்கள். அந்நாளில் ஆண்டவனுடைய உடன்படிக்கை பேழையை சுமக்கும் இந்நாள் வரை இருப்பது போல ஆண்டவர் திருமுன் நின்று பணிபுரியவும் அவருடைய பெயரால் ஆசி வழங்கவும் ஆண்டவர் லேவியினுடைய குலத்தை தமக்கென ஒதுக்கி வைத்தார். எனவேதான் லேவியருக்கு தம் சகோதரர்களுடன் பங்கு இல்லை, உரிமை சொத்தும் இல்லை. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லியிருப்பது போல ஆண்டவரே அவர்களின் உரிமை சொத்து. முதன்முறை போன்றே நான் 40 பகலும் 40 இரவும் மலை மீது தங்கியிருந்தேன். மீண்டும் ஒரு முறை ஆண்டவர் என் மன்றாட்டை கேட்டார். உங்களை அழிப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆண்டவர் என்னிடம், நீ எழுந்து மக்களுக்கு முன் புறப்பட்டுச் செல். நான் அவர்களுக்கு அளிப்பதாக அவர்களுடைய மூதாதையருக்கு ஆணையிட்டு சொன்ன நாட்டுக்குள் சென்று அதை அவர்கள் உடைமையாக்கி கொள்ளட்டும் என்றார். எனவே இஸ்ரவேலரே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அவர் தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவர்களுக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர் தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? இதோ, விண்ணும் விண்ணகங்களினுடைய விண்ணும் மண்ணும் அதிலுள்ள அனைத்தும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு உரியன. இருப்பினும் அவர் உங்கள் மூதாதையர் மீது பற்று வைத்து அவர்கள் மீது அன்பு கூர்ந்தார். அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரபினராகிய உங்களை எல்லா மக்கள் இனங்களினின்றும் இந்நாளில் இருப்பது போல தேர்ந்து கொண்டார். ஆகவே உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள், வணங்கா கழுத்தினராயிராதீர்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், மாட்சியும் ஆற்றலும் உள்ள அஞ்சுதற்குரிய கடவுள் அவரே. அவர் ஓரவஞ்சனை செய்வதில்லை, கையூட்டு வாங்குவதில்லை. அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே.
அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே. அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள், ஏனெனில் எகிப்தில் நீங்கள் அந்நியராயிருந்தீர்கள் அன்றோ. உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சுங்கள், அவருக்கே பணிபுரிந்து அவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் பெயராலே ஆணையிடுங்கள். அவரே உங்கள் புகழ், அவரே உங்கள் கடவுள். உங்கள் கண்கள் கண்ட அவ்வாற்றல் மிகு செயல்களை உங்களுக்காக செய்தவர் அவரே. உங்கள் மூதாதையர் 70 ஆட்களாய் எகிப்திலிருந்து போனார்கள். இப்பொழுதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை வானத்து விண்மீன்கள் போல பெருக செய்துள்ளார். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.